ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. ஒரு துளி ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். நாம் நமது முந்தைய பல பதிவுகளில் தெரிவித்தது போல விரதங்களில் ekadasi விரதம் என்பது மிக மிக முக்கியமானதும் மற்றும் ஹிந்துக்களாகிய அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விரதமும் கூட. வருடத்திற்கு ஒருமுறை வரக்கூடிய வைகுண்ட ekadasi மாத்திரமல்ல, மாதத்திற்கு இரண்டு முறை வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்கும் சிறப்பான புராண விளக்கங்கள் உள்ளன. அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது, நம்மையும் அறியாமல் நாம் பசுவிற்கு ஏதேனும் பாவம் செய்திருந்தால் அந்த பாவத்தை தீர்க்கும் pavithrobanaekadasi விரத மகிமை. பசுவிற்கு செய்த பாவம் மூலம் ஒருவேளை புத்திரபாக்கியம் இல்லாமல் இருந்தால் இந்த pavithrobanaekadasi விரதம் இருப்பதன் மூலம் புத்திரபாக்கியத்தையும் அருளுவதால் இது puthrathaekadasi என்றும் அழைக்கப்படுகின்றது. வாருங்கள், pavithrobanaekadasi பற்றி பவிஷ்ய புராண விளக்கத்தினை காண்போம். யுதிஷ்டிரர் ஒரு முறை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் தனது சந்தேகத்தை கேட்கின்றார். பரம்பொருளே, மதுசூதனா, ஸ்ரவண மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியின் பெயரினையும் அதன் சிறப்புகளையும் தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விழைகின்றோம். பரந்தாமா, எங்களுக்கு அதன் பெருமைகளை கூறுங்கள் என்று யுதிஷ்டிரர் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை வேண்டுகின்றார். பகவான் ஸ்ரீ krishnar கூறுகையில், ஓ யுதிஷ்டிரா, என் மனதிற்கு பிரியமான இந்த ekadasi மகிமை பற்றி உங்கள் ஐவருக்கும் சொல்கிறேன், கேளுங்கள் என்று கூறி தொடர்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா யுதிஷ்டிர மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த விளக்கங்களை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். முன்னர் துவாபர யுகத்தில் மகிஷ்மதிபுரி என்ற நகரை மகிஜிதா என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனது ராஜ்யத்தை சிறப்பான முறையில் ஆண்டு கொண்டு வந்திருப்பினும் மன்னருக்கு புத்திரபாக்கியம் இல்லை என்பது ஒரு மிக பெரும் குறையாகவே இருந்தது. இதனை பற்றி பலமுறை சிந்தித்த மன்னர் ஒரு நாள் தனது அரண்மனை மந்திரி பிரதானிகளுடனும் அந்தணர்களுடனும் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அப்பொழுது அவர் பேசுகையில், நான் இந்த ஜென்மத்தில் எனக்கு தெரிந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்யவில்லை. எனது அரண்மனை கஜானாவில் யாரையும் கட்டாயப்படுத்தி வசூலித்து சேர்த்த பொருள்கள் இல்லை. அந்தணர்களை அவமதித்தோ அல்லது அவர்களை மிரட்டியோ சேர்த்த பொருள்கள் எதுவுமே இல்லை. மற்றும் நான் சத்திரிய தர்மப்படி மட்டுமே போர்கள் புரிந்து வந்துள்ளேன். வேற்று தேசத்து மன்னர்கள் நம் மீது படையெடுத்து வரும்பொழுது நமது தேசத்தை காக்க வேண்டும் என்ற கடமையில் மட்டுமே போர் புரிந்துள்ளேன். அதிலும் அவர்கள் சரணடைந்து விட்டால் அவர்களை தண்டிக்காது மன்னித்து விட்டுவிடுகின்றேன். எனது உறவினர்களே தவறு செய்திருந்தாலும் அவர்களுக்கும் தண்டனை வழங்கும் வழக்கத்தை கொண்டுள்ளேன். இவ்வாறு எனக்கு தெரிந்து அனைத்து விதங்களிலும் நான் எந்த ஒரு பாவமும் செய்யாது இருக்கும் பொழுது எனக்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் போக காரணம் என்ன? இதற்கு விடை கண்டுபிடித்து அதற்குரிய பிராயச்சித்தம் என்ன என்பதையும் நீங்கள் அனைவரும் கண்டறிந்து சொல்லுங்கள் என்று ஒரு வேண்டுகோளை வைக்கின்றார் மன்னர். அவையில் இருந்த அனைவரும் மன்னரின் கருத்தை ஆமோதித்து அதற்கான விடையுடன் விரைவில் மன்னரை சந்திப்பதாக வாக்களித்துவிட்டு அவர்களுக்குள்ளாக ஆலோசனைகளை தொடங்கினர். அப்பொழுது அந்தணர்களில் ஒருவர், மன்னர் கூறியது முற்றிலும் சரியே. மன்னர் நம் ராஜ்யத்தில் உள்ள எல்லாருக்குமே எப்பொழுதுமே நன்மைகளை மட்டுமே செய்து வந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இது கண்டிப்பாக கடந்த ஜென்ம வினைப்பயனின் காரணமாகவே இருக்க வேண்டும். எனவே நாம் ஏதாவது ஒரு முனிவரின் ஆலோசனையை பெறுவது நன்று என்று கூறினார். அவையில் இருந்த மற்ற அனைவரும் அந்த கருத்தில் உடன்பட்டு நகருக்கு வெளியில் இருக்கும் முனிவர்கள் வசிக்கக்கூடிய வனத்திற்கு சென்றனர். அங்கு பல கல்ப காலங்கள் வாழக்கூடிய லோமச மகரிஷி ஆசிரமத்தினை அடைந்தனர். அங்கு தேஜஸ்வரூபியாக இருந்த முனிவரைக் கண்டு மந்திரி பிரதானிகள் மற்றும் அந்தணர்கள் அனைவரும் நமஸ்கரித்து தங்களது பணிவான மரியாதையை வெளிப்படுத்தினர். மகரிஷியும் அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்துவிட்டு அவர்கள் வந்த நோக்கத்தினை கேட்கின்றார். அவர்களும் தாங்கள் வந்த நோக்கத்தினை பணிவாக எடுத்துரைக்கின்றனர். மகரிஷி அவர்களே, எங்களது மன்னரின் பணிவான வணக்கத்தினை மன்னர் சார்பாக தங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அதனோடு அவரது பணிவான வேண்டுகோளையும் தெரிவிக்கின்றோம். இந்த பிறவியில் பிரஜைகள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி நல்ல விஷயங்களை மட்டுமே செய்து வரும் எமது மன்னர் புத்திரபாக்கியம் இன்றி இருக்க காரணம் என்ன, மேலும் அதற்குரிய பிராயச்சித்தம்தான் என்ன என்பதையும் தாங்களே கூறி அருள வேண்டும் என்று கேட்கின்றனர். லோமச மகரிஷி கூறிய பிராயச்சித்தம் என்ன? மகரிஷியும் இவர்களது வேண்டுகோளை ஏற்று தனது ஞான திருஷ்டி மூலம் மன்னரின் வாழ்வில் நடந்த பூர்வ ஜென்ம நிகழ்வை அறிகின்றார். பின்னர் மந்திரி பிரதானிகளிடம் இவ்வாறு கூறுகின்றார். தற்பொழுது உங்களது மன்னராக இருக்கக்கூடிய மகிஜிதா பூர்வ ஜென்மத்தில் ஒரு வியாபாரியாக இருந்திருக்கின்றார். பல்வேறு நகருக்கு தொழில் நிமித்தம் சென்று வந்திருக்கின்றார். அப்பொழுது ஜேஷ்ட மாதத்தில் வரக்கூடிய ஒரு ekadasi முடிந்த மறுநாள் துவாதசி அன்று பகல் வேளையில் தாகம் ஏற்பட்டு ஒரு குளத்தில் நீரருந்தச் சென்றுள்ளார். அப்பொழுது அந்த நிமிடம்தான் கன்று ஈண்ட ஒரு பசு ஒன்றும் கடும் வெப்பம் காரணமாக தாகம் எடுத்து அந்த குளத்தில் நீரருந்த வந்துள்ளது. ஆனால் தான் நீரருந்த வேண்டும் என்ற காரணத்தால் அந்த வியாபாரி அந்த பசுவினை நீர் அருந்த விடாமல் செய்து குளத்தின் கரையில் இருந்து விரட்டிவிட்டுள்ளார். அந்த பசுவின் தாக தோஷமே அப்பொழுது வியாபாரியாயிருந்து தற்பொழுது இந்த ஜென்மாவில் மன்னராக இருக்கும் மகிஜிதாவிற்கு புத்திரபாக்கியம் இல்லாமல் உள்ளது என்று கூறினார் மகரிஷி. இதனை கேட்ட மந்திரி பிரதானிகள் மகரிஷியிடம், மகரிஷி அவர்களே, இதற்கு இந்த ஜென்மாவில் செய்யக்கூடிய பிராயச்சித்தம்தான் என்ன, அதனையும் தாங்களே கண்டறிந்து கூற வேண்டும் என்று பணிவுடன் வேண்டி நின்றனர். லோமச மகர்ஷியும் மீண்டும் தனது ஞானதிருஷ்டி மூலம் ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு பின்னர் அதற்குரிய உபாயமாக இவ்வாறு கூறுகின்றார். வரக்கூடிய சிரவண மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ekadasi அன்று மன்னர் மற்றும் மகாராணி அவர்கள் மட்டுமல்லாது மந்திரி பிரதானிகள் மற்றும் நகரில் உள்ள அனைத்து பிரஜைகளும் ekadasi விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று அனைவரும் அவரவர் விரதம் இருந்த புண்ணிய பலனை மன்னருக்கு தாரை வார்த்து கொடுப்பதன் மூலம் மன்னர் ஒரு அழகான ஆண் குழந்தைக்கு தகப்பனாவார் என்று கூறி ஆசி வழங்கினார். இதனை கேட்டு மிக்க மகிழ்வுற்ற மந்திரி பிரதானிகளும் அந்தணர்களும் மகரிஷிக்கு மிகுந்த நன்றியினை தெரிவித்து மீண்டும் ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து மகிஷ்மதிபுரி நகருக்கு திரும்பினர். பின்னர் நடந்த விவரங்களையெல்லாம் மன்னரிடம் தெரிவித்து மன்னர், மகாராணி அவர்கள் மட்டுமல்லாது மந்திரி பிரதானிகள் மற்றும் அனைத்து பிரஜைகளும் ஸ்ரவணமாத சுக்லபட்ச ekadasi விரதம் இருந்து பின்னர் துவாதசி அன்று அந்த புண்ணிய பலனை மன்னருக்கு அனைவரும் தானமாக தாரை வார்த்து கொடுத்தனர். அதன் பயனாக மகரிஷி கூறியது போலவே மகாராணியும் அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்று மிகுந்த சௌபாக்கியத்தோடு வாழ்வை மேற்கொண்டு பகவான் விஷ்ணுவின் நாமத்தை வாழ்நாள் முழுவதும் கூறி இகவாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று பரவாழ்வில் முக்தியை அடைந்தனர். இதனை பாண்டவர்களிடம் எடுத்து கூறிய பகவான் ஸ்ரீ krishnar மேலும் கூறுகையில், ஹே யுதிஷ்டிரா, நம்பிக்கையுடன் இந்த puthrathaekadasi விரதத்தை கடைபிடிப்பவர்களது அனைத்து பாவங்களும் நீங்கி அவர்கள் புண்ணியம் பெறுவார்கள், அவர்கள் மறுபிறவியின்றி முக்தி அடைவார்கள் என்று கூறி அருளினார். இவ்வாறு pavithrobanaekadasi விரத மகிமை பற்றி பவிஷ்ய புராணம் மிக தெளிவாக விளக்குகின்றது. ஆகவே அன்பர்களே, நமது இப்பிறவி எப்படி இருப்பினும் நாம் செய்த பாவங்களை போக்கவும் அடுத்த பிறவி வேண்டாம் என்று கூறினாலும் ஒருவேளை கர்ம பலன் தொடர்ச்சி காரணமாக அடுத்த பிறவி அமைந்தாலும் அதிலும் கூட மிகுந்த புண்ணிய ஆத்மாவாக பிறக்கவும் இந்த ekadasi தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை, வாய்ப்பு இருப்பவர்கள் ekadasi அன்று மூன்று வேளையும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம், அல்லது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப ஒரு வேளையோ அல்லது இருவேளைகளோ இருக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் பழங்கள் மற்றும் பழச்சாறு மட்டும் அருந்தி விரதம் இருக்கலாம். அன்று நாள் முழுவதும் பகவான் நாமாவை ஜெபிக்கலாம். அவரவர் இல்லங்களிலேயே perumal படத்திற்கு முன்பாக நெய் விளக்கேற்றி துளசி சாற்றி வழிபடலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது Oru Thuli Aanmeegam வாட்ஸ்அப் குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.